Kavin's Dairy Tamil channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது, தொழில், நிதி, கல்வி, ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல, இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். துலாம் ராசியை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பான பலன்களை தான் குரு பகவான் தர இருக்கிறாரு. தொட்டதெல்லாம் தங்கமாக மாறக்கூடிய காலமாக துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுதுங்க. பொதுவாகவே குரு வந்து சுபத்துவம் பொருந்திய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி வந்து நம்ம குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியில் துலாம் ராசிக்கு மிக அதிர்ஷ்டகரமான சூழல் தான் ஏற்படும். குரு பகவான் அப்படிங்கிறவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தனக்காரகன் வந்து நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை தர இருக்கிறாரு. குரு பகவான் வந்து பணத்துக்கு முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனம் பணம் வந்து ஒருவருக்கு நன்றாக இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் வந்து குரு வந்து நல்லா இருக்கணும். குரு உங்களுக்கு நல்லா இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு தனம் பணம் இரண்டுமே கேட்காமலே வந்து சேருங்க. சுக்கிரனை பொறுத்தளவில் சுகபோகத்துக்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் வந்து கொடுப்பாருங்க, கொடுக்கக்கூடிய பணம் வந்து கையில் இருக்கும். ஆனால் குரு கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவில் இருக்காது. குரு கொடுத்தால் எவன் எடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் பெரிய அளவில் இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியானது ஓராண்டுக்கு ஒரு முறை தாங்க நடைபெறும். அதன்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகியிருந்தார். இந்த நிலையில் வருகிற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினோரு மணி அளவில் தான் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியானது பனிரெண்டு ராசிகள்லையுமே குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்துங்க.
பொதுவாக குரு பகவான் வந்து நன்மைகளின் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. தான் இருக்கக்கூடிய இடங்களில் அதிக அளவு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய மிகச் சிறப்பான பலன்களை தரக்கூடியவர் தான் குரு பகவான். செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய எல்லாத்துலேயுமே குரு பகவானின் தாக்கம் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் குவிக்க போகுதுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து குரு பெயர்ச்சியில் அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. துலாம் ராசியை குரு பார்க்கறதுனால சுப பலன்கள் கிடைக்க போகுது. மூன்று ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறாருங்க. சனி பகவான் ஆறில் அமர்கிறாரு. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு துலாம் ராசிக்கு ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல எண்ணங்கள் வருங்க. ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் அதிக நாட்டம் வந்து உங்களுக்கு இருக்கும். மேல் படிப்பு படிக்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு உண்டாகும். தொழில், வீடு, வழக்கில் இருந்த சிக்கல்கள் அனைத்துமே தீர்ந்து உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்குங்க. கேதுவுக்காக பரிகாரம் செய்வது ரொம்பவே நல்லது. விநாயகர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே நல்ல பலன்களை தருவாருங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால திருமண தடைகள் நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. விவாகரத்தில் இருந்த இழுபறிகள் எல்லாமே நீங்க போகுது. அலுவலகத்தில் இருந்த அவப்பெயர்கள் நீங்க போகுது. செய்யாத தவறுக்கான தண்டனைகள் போன்றவற்றிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. குடும்பத்திலேயே சகோதர சகோதரிகள் பரம்பரை சொத்துக்கான வழக்கு வந்து தொடுத்திருந்திருப்பாங்க. அந்த சொத்துக்கள் எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குது. பெண்களுக்கு முக்கியமாக ஏற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளை அருமையாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். துலாம் ராசியினை பொறுத்தளவில் உங்கள் ராசி பலன்களை கேட்கறது அப்படின்னா ரொம்ப மிகச் சிறப்பான பலன்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கடன் மேலும் கடன் இருந்தவங்களுக்கு, கடன் மேலே கடன் இருந்தவங்களுக்கு கூட அது வழி தெரியாத இடம் தெரியாத இடத்துக்கு போக போகுது. லாபத்தில் வரக்கூடிய கேது ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறில் சனி பகவான் இருக்கிறாரு. இதனால் பாக்கியத்தில் குரு பகவான் இருந்தாலும் அலுவலக ரீதியாக சில சத்துருக்களினுடைய தொந்தரவு பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்க. ராமேஸ்வரத்தில் உள்ள பதஞ்சலி முனிவர் கோயிலுக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னு அப்படின்னா அமோகமான பலனை வந்து உங்களுக்கு தரும். நெய் தானம் கொடுக்கறது வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தருங்க.
துலாம் ராசிக்கு ஒரு ஜாக்பாட் யோகம் இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பாக இருக்குங்க. நினைத்த காரியங்களை நடத்தி முடிப்பீங்க. எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. புதிதாக எடுக்கக்கூடிய முயற்சியிலையும் வெற்றி பெறுவீங்க. படிப்புகளில் மிகச்சிறந்து விளங்குவீங்க. முதல் நான்கு மாதங்கள் கொஞ்சம் தடங்கள் இருக்கலாம். அதன் பிறகு திடீர் பணவரவு, திடீர் யோகம் இது எல்லாமே உண்டாகும். அரசியலில் இருப்பவங்களுக்கு எதுவுமே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நபர் வந்து மீண்டும் உங்களுக்கு அரசியலுக்கு அழைத்து மிக சிறப்பான பொறுப்புகளை தருவாங்க. மலை கோயில், கிராம கோயில், வட இந்திய கோயில்களுக்கு செல்லக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஆன்சைட் வேலை எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப விஷயங்களில் கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லது. அறிகு அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்களால நீங்கள் பிரச்சனையில் சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான காலமாக இருந்தாலும் கொஞ்சம் அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட தள்ளியே இருங்க. இதை இந்த காலகட்டத்தில் இந்த மிகச்சிறப்பான பலன்களை பெறுறதுக்கு அஷ்டலட்சுமி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வந்து ஈட்டு தருங்க. குரு உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, நல்ல பெயரை வந்து கொடுப்பாருங்க. சமுதாயத்தில் அந்தஸ்து உண்டாக்குவார். உள்ளத்தை தூய்மைப்படுத்தி நல்ல எண்ணங்களை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. மிக சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. துலாபாரத்த கோயில்களில் பார்த்து வருவது நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவில் துலாம் ராசிக்கு அள்ளி அள்ளி தரக்கூடிய, அள்ளி அள்ளி கொடுத்தாலும் குறையாத பலன்களை உங்களுக்கு தரக்கூடியவர் தான் குரு பகவான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு அமோகமான வெற்றியை தாங்க தரும். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஒரு ஒரு சிறப்பான பலனை காத் தர காத்திருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. எந்த விஷயத்துலையும் பொறுமையோடு கையாண்டீங்க அப்படின்னா அதில் நம்ம சிறந்த வெற்றியை வந்து பெறலாங்க. உங்களோட அலுவலக நிர்வாகத்துடன் வந்து மிக நெருக்கமான பிணைப்பை வந்து இந்த பொறுமை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியையும் முன்னேற்றையும் கூட முன்னேற்றத்தையும் கூட காண முடியுங்க. பொறுமையாக செயல்பட்டு அதில் நீங்கள் சாதிப்பீங்க. வாழ்க்கை துணையுடனான உங்கள் உறவில் சிறிய மோதல்கள் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் கூட எழலாம். சமரசமாக செல்றதுனால, அனுசரித்து செல்றதுனால அந்த உறவுல நல்லிணக்கத்தை ஏற்படுத்தலாம். குழந்தைகள் மற்றும் வயதான உறவினர்களுடனான தொடர்புகள் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்ப பிணைப்புகள் சம்பந்தப்பட்ட உறவுகள் எல்லாமே ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க.
உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்த அளவில் சிறிய தலைவலி, சளி இந்த மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஓரளவு சங்கடமானதாக இருந்தாலும் இந்த நிகழ்வுகள் வந்து சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு குணமாயிடுங்க. கல்வியை பொறுத்தளவில் கல்லூரி பயிலக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் மிக சிறப்பாக திறம்பட இருப்பாங்க. உயர்கல்வி பெறுவதற்கு தன்னுடைய முயற்சிகளை வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பங்கு சந்தைகளில் முதலீடு செய்வதற்கு இது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வகையில் லாபம் கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் உன் உங்கள் உத்தியோகத்தில் முன்னேற்றத்தில் பல தடைகள் வந்து சந்திக்கலாம். இருந்தாலும் உங்கள் கூட இருக்கவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து ரொம்பவே சிறப்பாக உதவிகரமாக இருப்பாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாதம் ஒரு முறை திங்கட்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் வந்து திருமணமாகாத இளம் பெண்களுக்கு வந்து புதிய ஆடைகள் வழங்கி நீங்கள் மகிழ்விச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள தீமைகள் எல்லாமே விலகி நன்மைகள் வந்து உண்டாகுங்க. நன்றி, வணக்கம்.